Chocolate brownie ready. இப்போ நான் 2 கப் மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். 1/2 cup cocoa powder, 2 teaspoon baking powder. இப்போ நான் இதில் வந்து ஹெர்ஷே COCOA பவுடர் பாவித்துக்கொள்கிறேன். கொஞ்சம் சால்ட், Brown sugar எடுத்து வச்சுருக்கேன். இதை பவுடர் பண்ணி பாவித்து கொள்ளலாம். இப்போ ப்ரௌனிக்கு வந்து 2 கப் மாவுக்கு பட்டர் 450 கிராம் பட்டர் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த பட்டரை நான் மெல்ட் பண்ண போகிறேன். மைக்ரோவேவில் வச்சு மெல்ட் பண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம். Baking powder, cocoa powder, salt. உங்களுக்கு விருப்பம்ண்டா சாக்லேட், டார்க் சாக்லேட் வாங்கி பட்டரை சேர்த்து மெல்ட் பண்ணி போட்டு இதோடு சேர்த்து கொள்ளலாம்.
இப்போ நான் வந்து BROWNIE ட்ரே வச்சிருக்கிறேன். இது 6 உள்ளது, இது 12 உள்ளது. இப்போ ஈஸியாக செய்யலாம். இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ மாஜரனை பூசிட்டு இப்போ ரெண்டு ட்ரேயும் பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு வடிவாக வச்சுருக்கிறேன். எக் எடுத்து வச்சுருக்கிறேன். வெனிலா, இப்போ கொஞ்சம் சுகர் போட்டுக்கொள்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சுகரை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த முட்டையோட சுகரை சேர்த்துக்கொள்கிறேன்.
இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். இப்படி நீங்கள் இது வந்து விஸ்கால தான் அடித்து கொள்ளணும். இப்போ கேக் மிஷினால் அடிக்கக்கூடாது. இப்போ BROWNIE batter ready. Pistachio. இப்போ BROWNIE சூப்பராக வெந்திருக்கு. இப்போ BROWNIE சூப்பராக வெந்திருக்கு.
இப்போ ப்ரௌனிக்கு மேலே டபுள் பாய்லர் போட்டு சாக்லேட் சிப்ஸ் போட்டு இப்போ இதை மெல்ட் பண்ண விடணும். இதுக்கு இப்போ 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் எடுத்து வச்சுருக்கிறேன். Chocolate chips double boiler.